ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வாயும் திரையுகளும் கானல் மடநாராய் ஆயும் அமருலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால்.
வாயும் திரை உகளும் கானல் மடநாராய் ஆயும் அமர் உலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால். வாயும் திரை உகளும் கானல் மடநாராய் ஆயும் அமர் உலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால். வாயும் திரை உகலும் கானல் மடல் மடநாராய் ஆயும் அமர் உலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால்.
நோயும் பயலமையும் நீ தூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே.
நோயும் பயலமையும் மீதூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே. நோயும் பயலமையும் மீதூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே. நோயும் பயலமையும் மீதூர எம்மே போல் நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே.
கோட்பட்ட சிந்தையாய் கூர்வாய அன்னிலே சேட்பட்ட யாமங்கள் சேராது இறங்குதியால்.
கோட்பட்ட சிந்தையாய் கூர்வாய அன்றிலே சேட்பட்ட யாமங்கள் சேராது இறங்குதியால். கோட்பட்ட சிந்தையாய் கூர்வாய அன்றிலே சேட்பட்ட யாமங்கள் சேராது இறங்குதியால். கோட்பட்ட சிந்தையாய் கூர்வாய அன்றிலே சேட்பட்ட யாமங்கள் சேராது இறங்குதியால்.
ஆட்பட்ட எம்மே போல் நீயும் அரவணையான் தாட்பட்ட தன்துழாய் தாமம் காமுத்தாயே.
ஆட்பட்ட எம்மே போல் நீயும் அரவணையான் தாட்பட்ட தன் துழாய் தாமம் காமுற்றாயே. ஆட்பட்ட எம்மே போல் நீயும் அரவணையான் தாட்பட்ட தன் துழாய் கா தாமம் காமுற்றாயே. ஆட்பட்ட எம்மே போல் நீயும் அரவணையான் தாட்பட்ட தன் துழாய் தாமம் காமுற்றாயே.
காமுற்ற கையறவோடு எல்லே இராப்பகல் நீ முற்ற கண் துயிலாய் நெஞ்சுருகி ஏங்குதியால்.
காமுற்ற கையறவோடு எல்லே இராப்பகல் நீ முற்ற கண் துயிலாய் நெஞ்சுருகி ஏங்குதியால். காமுற்ற கையறவோடு எல்லே இராப்பகல் நீ முற்ற கண் துயிலாய் நெஞ்சுருகி ஏங்குதியால். காமுற்ற கையறவோடு எல்லே இராப்பகல் நீ முற்ற கண் துயிலாய் நெஞ்சுருகி ஏங்குதியால்.
தீமுற்ற தென்னிலங்கை ஊட்டினான் தாழ்நயந்த யாமுற்றது உற்றாயோ வாழி கனை கடலே.
தீமுற்ற தென்னிலங்கை ஊட்டினான் தாழ்நயந்த யாமுற்றது உற்றாயோ வாழி கனைகடலே. தீமுற்ற தென்னிலங்கை ஊட்டினான் தாழ்நயந்த யாமுற்றது உற்றாயோ வாழி கனைகடலே. தீமுற்ற தென்னிலங்கை ஊட்டினான் தாழ்நயந்த யாமுற்றது உற்றாயோ வாழி கனைகடலே.
கடலும் மலையும் விசும்பும் துழாயம் போல் சுடர்கொள் இராப்பகல் துஞ்சாயால் தன்வாடாய்.
கடலும் மலையும் விசும்பும் துழாயம் போல் சுடர்கொள் இராப்பகல் துஞ்சாயால் தன்வாடாய். கடலும் மலையும் விசும்பும் துழாயம் போல் சுடர்கொள் இராப்பகல் துஞ்சாயால் தன்வாடாய். கடலும் மலையும் விசும்பும் துழாயம் போல் சுடர்கொள் இராப்பகல் துஞ்சாயால் தன்வாடாய்.
அடல்கொள் படையாழி அம்மானை காண்பான் நீ உடலம் நோயுற்றாயோ ஊழிதோறு ஊழியே.
அடல் கொள் படையாழி அம்மானை காண்பான் நீ உடலம் நோய் உற்றாயோ ஊழிதோறு ஊழியே. அடல் கொள் படையாழி அம்மானை காண்பான் நீ உடலம் நோய் உற்றாயோ ஊழிதோறு ஊழியே. அடல் கொள் படையாழி அம்மானை காண்பான் நீ உடலம் நோய் உற்றாயோ ஊழிதோறு ஊழியே.
ஊழிதோறு ஊழி உலகுக்கு நீர் கொண்டு தோழியரும் யாமும் போல் நீராய் நெகிழ்கின்ற.
ஊழிதோறு ஊழி உலகுக்கு நீர் கொண்டு தோழியரும் யாமும் போல் நீராய் நெகிழ்கின்ற ஊழிதோறு ஊழி உலகுக்கு நீர் கொண்டு தோழியரும் யாமும் போல் நீராய் நெகிழ்கின்ற ஊழிதோறு ஊழி உலகுக்கு நீர் கொண்டு தோழியரும் யாமும் போல் நீராய் நெகிழ்கின்ற.
வாழிய வானமே நீயும் மதுசூதன் வாழிமையில் பட்டு அவன் கண் பாசத்தால் நைவாயே.
வாழிய வானமே நீயும் மதுசூதன் பாழிமையில் பட்டு அவன் கண் பாசத்தால் நெய்வாயே. வாழிய வானமே நீயும் மதுசூதன் பாழிமையில் பட்டு அவன் கண் பாசத்தால் நெய்வாயே. வாழிய வானமே நீயும் மதுசூதன் பாழிமையில் பட்டு அவன் கண் பாசத்தால் நெய்வாயே.
நைவாய எம்மே போல் நாள்மதியே நீ இந்நாள் மைவான் இருள் அகற்றாய் மாழாந்து தேம்புதியால்.
நைவாய எம்மே போல் நாள்மதியே நீ இந்நாள் மைவான் இருளகற்றாய் மாழாந்து தேம்புதியால். நைவாய எம்மே போல் நாள்மதியே நீ இந்நாள் மைவான் இருளகற்றாய் மாழாந்து தேம்புதியால். நைவாய எம்மே போல் நாள்மதியே நீ இந்நாள் மைவான் இருளகற்றாய் மாழாந்து தேம்புதியால்.
ஐவாய் அரவணை மேல் ஆழிப் பெருமானார் மெய்வாசகம் கேட்டு உன்மெய் நீர்மை தோற்றாயே.
ஐவாய் அரவணை மேல் ஆழிப் பெருமானார் மெய்வாசகம் கேட்டு உன்மை நீர்மை தோற்றாயே. ஐவாய் அரவணை மேல் ஆழிப் பெருமானார் மெய்வாசகம் கேட்டு உன்மை நீர்மை தோற்றாயே. ஐவாய் அரவணை மேல் ஆழிப் பெருமானார் மெய்வாசகம் கேட்டு உன்மை நீர்மை தோற்றாயே.
அடியான். தோற்றோம் மட நெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்கு எம் மாற்றாமை சொல்லி அழுவோமை நீ நடுவே.
தோற்றோம் மடநெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்கு எம் ஆற்றாமை சொல்லி அழுவோமை நீ நீ நடுவே. தோற்றோம் மடநெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்கு எம் ஆற்றாமை சொல்லி அழுவோமை நீ நடுவே. தோற்றோம் மடநெஞ்சம் எம்பெருமாரணர்க்கு எம் ஆற்றாமை சொல்லி அழுவோமை நீ நடுவே.
வேற்றோர் வகையில் கொடிதாய் எனையூழி மாற்றாண்மை நிற்றியோ வாழி கனையிருளே.
வேற்றோர் வகையில் கொடிதாய் எனையூழி மாற்றாண்மை நின்றியோ வாழி கனையிருளே. வேற்றோர் வகையில் கொடிதாய் எனையூழி மாற்றாண்மை நின்றியோ வாழி கனையிருளே. அடி
மாற்றாண்மை நிற்றியோமா
மாற்றாண்மை நின்று அடி.
ஆஹ்
வேற்றோர் வகையில் கொடிதாய் எனையூழி மாற்றாண்மை நின்றியோ வாழி கனையிருளே.
நிற்றியோ
நின்றி நின்றி
ஆஹ் மாற்றாண்மை நிற்றியோ வாழி கனையிருளே. சரி. இருளின் திணி வண்ணம் மாநீர் கடியே போய் மருளுற்று இராப்பகல் துஞ்சிலும் நீ துஞ்சாயால்.
இருளின் திணிவண்ணம் மாநீர் க மாநீர் கழியே போய் மருளுற்று இரா பகல் துஞ்சிலும் நீ துஞ்சாயால். இருளின் திணிவண்ணம் மாநீர் கழியே போய் மருளுற்று இரா பகல் துஞ்சிலும் நீ துஞ்சாயால். இருளின் திணிவண்ணம் மாநீர் கழியே போய் மருளுற்று இரா பகல் துஞ்சிலும் நீ துஞ்சாயால்.
உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசையால் ஆழாந்து நொந்தாயே.
உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசையால் ஆழாந்து நொந்தாயே. உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசையால் ஆழாந்து நொந்தாயே. உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசையால் ஆழாந்து நொந்தாயே.
நொந்தாரா காதல் நோய் மெல்லாவியுள் மெல்லாவியுள் உலர்த்த நந்தா விளக்கமே நீயும் அழியத்தாய்.
நொந்தாரா காதல் நோய் மெல்லாவியுள் உள்ளார்த்த நந்தா விளக்கமே நீயும் அழியத்தாய்.
மெல்லாவியுள் உலர்த்த.
அடி நொந்தா நொந்தாரா காதல் நோய் நொந்தாரா காதல் நோய் மெல்லாவியுள் உள் உலர்த்த
கரெக்ட். அடியன்.
மெல்லாவியுள் உலர்த்த நந்தா விளக்கமே நீயும் அழியத்தாய். நொந்தாரா காதல் நோய் மெல்லாவியுள் உலர்த்த நந்தா விளக்கமே நீயும் அழியத்தாய்.
செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் எம்பெருமான் அந்தாமத் தந்துழாய் ஆசையால் வேவாயே.
செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் எம்பெருமான்
அந்தாமத் தந்துழாய்
தாமத் தந்துழாய் ஆசையால் வேவாயே. செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் எம்பெருமான் அந்தாமத் தந்துழ அந்தாமத் தந்துழாய் ஆசையால் வேவாயே. செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் எம்பெருமான் அந்தாமத் தந்துழாய் ஆசையால் வேவாயே.
வேவாரா வேட்கை நோய் மெல்லாவியுள் உலர்த்த ஓவாது ஈராப்பகல் உன்பாலே வீழ்த்தொழிந்தாய்.
வேவாரா வேட்கை நோய் மெல்லாவியுள் உலர்த்த ஓவாத இராப்பகல் உன்பாலே வீழ்த்தொ வீழ்த்தொழிந்தாய். வேவாரா வேட்கை நோய் மெல்லாவியுள் உலர்த்த ஓவாத இராப்பகல் உன்பாலே வீழ்த்தொழிந்தாய். வேவாரா வேட்கை நோய் மெல்லாவியுள் உலர்த்த ஓவாத இராப்பகல் உன்பாலே வீழ்த்தொழிந்தாய்.
ஓவாது இராப்பகல்.
அடி.
மாவாய் பிளந்து மருதிடை போய் மண்ணளந்த மூவா முதல்வா இனி எம்மை சோரேலே.
மாவா மாவாய் பிளந்து மருதிடை போல் மண்ணளர்ந்த மூவா முதல்வா இனி எம்மை சோரேலே. மாவாய் பிளந்து மருதிடை போல் மண்ணளந்த மூவா முதல்வா இனி எம்மை சோரேலே. மாவாய் பிளந்து மருதிடை போல் மண்ணளந்த மண்ணளந்த மூவா முதல்வா இனி எம்மை சோரேலே.
சோராதாய சோராத எப்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே ஆராத காதல் குருகூர் சடகோபன்.
சோராத எம்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே ஆராத காதல் குருகூ சடகோபன். சோராத எம்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே ஆராத காதல் குருகூர் சடகோபன். சோராத எம்பொருட்கும் ஆதியாம் ஜோதிக்கே ஆராத காதல் குருகூ சடகோபன்.
சோராத எப்பொருட்கும்
எப்பொருட்கும் அடி.
ஓர் ஆயிரம் சொன்ன அவற்றுள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே.
ஓர் ஆயிரம் சொன்ன அவற்றுள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே. ஓர் ஆயிரம் சொன்ன அவற்றுள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே. ஓர் ஆயிரம் சொன்ன அவற்றுள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே.
வாயும் கோட்பட்ட காமுற்ற கடலும் ஊழி நைவாய.
வாழி கோட்பட்ட காமுற்ற கடலும் ஊழி நைவாய. வாழி கோட்பட்ட காமுற்ற கடலும் ஊழி நைவாய. வாயும் கோட்பட்ட காமுற்ற கடலும் ஊழி நைவாய.
வாயும் தோற்றோம் இருளின் நொந்தாரா வேவாரா சோராத திண்ணன்.
தோற்றோம் இருளின் நொந்தாரா வேவாரா சோராத திண்ணன். தோற்றோம் இருளின் நொந்தாரா வேவார சோராத திண்ணன். தோற்றோம் இருளின் நொந்தாரா வேவார சோராத திண்ணன்.
அடியன்மா.